வாரம் வாரம் அப்படி போயிட்டே இருக்குது. பாக்கியாவில் வந்துச்சு தொடர். அப்போ என்னையா இளையராஜாவை எழுதலைன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கான், இளையராஜா எழுதுனா தப்பாயிருமேன்னு ஒரு பயந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாரு. நான் வந்து ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஐஸ் வைக்கிறதுக்காக எழுதுறேங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது, ஆனால் இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்களை இளையராஜா தான் ஏன் முதலாக வரணும் என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார் சார். 15வது வாரம் வந்துச்சு, இந்த வாரம் இளையராஜா அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அப்போ அந்த பாட்டில் உட்காந்து சொல்லிக்கிட்டே இருக்கார், எழுதிட்டே இருக்கும் எழுதிட்டே இருக்கும். அப்போ கடந்த 15 வருடங்களாக தமிழ்நாட்டு காற்று உன் குத்தகையிலேயே இருக்கிறது. 15 வருஷம் 20 வருஷமாக இதை சொன்னார், இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். சொல்லிட்டு இருக்கும்போது எங்கேயோ ஒரு பாட்டு பாடுது அந்த சனாயனரில் திருவிக்கா பார்க்க தாண்டி, நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனால் உண்மையில் மெழுகுவர்த்தின்னு அந்த நோட்டை தூக்கி எரிஞ்சிட்டார்.
ஊருக்குள் நிறுத்தி.
அவனை அழிக்கவே முடியாது யாரால அப்படின்னு. அவன் பெரிய ஆளியா, அவன் பெரிய ஆளி அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி சிவரிங் ஆகிட்டார் சார்.
ஆ ஆ
எனக்கு சரியான எதிரினா அவன் மட்டும்தான், எனக்கு சரியான எதிரினா ராஜா மட்டும்தான் அப்படின்னாரு.
ஆ.